நம்ம சாதாரணமா சொல்லுவோம் எல்லா இடங்கள்லயும், கோவில்ல அன்னதானம் நடக்குது, எல்லாரும் வந்துருங்க, அன்னதானம் நடக்குது, இன்னைக்கு அன்னதானம் உபயம் இன்னார் இன்னார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரெல்லாம் போட்டோம். என்னோட தனிப்பட்ட கருத்து தான் இது. அன்னத்தை அவன் கொடுத்துருக்கான் நமக்கு இல்லையா? செல்வ பலம், சாப்பாடு போடுறது, எல்லா விஷயம் அவன் கொடுத்துருக்கிறான். அதனால அன்னத்தை தானம் செய்வதற்கு எனக்கு உரிமை இல்லை. ஆனா என்ன கரெக்டா சொல்லலாம், அன்ன பிரசாதம்னு சொல்லலாம். இல்லைன்னு சொன்னா அன்னம் பாலிக்கும், அன்னம் பாலிக்கும் வைபவம் சொல்லலாம். அன்னம் பாலிக்கணும், அன்னம் கொடுக்கக்கூடிய, அன்னம் கொடுக்கக்கூடிய நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். அன்னதானம் என்பதை விட சிறந்த ஒரு வார்த்தை அன்னம் பாலிப்பு, அன்னப்பிரசாதம் அப்படின்றது. இந்த உலகத்துல காசு பணம் எவ்வளவு வேணாலும் வேணும் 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 வேணும், தீபாவளிக்கு 2 புடவை தான், 4 புடவையா கூட எடுத்து கொடுங்க நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லுவேன் இல்லையா? சொல்லுவோம். அதே மாதிரி காசு என்ன வேணும், பத்தாது பத்தாது, எவ்வளவு வேணா கொடுத்தாது. நம்ம கடைசியில எவ்வளவு சாப்பிட்டாலும் விதவிதமான நமக்கு பிடிச்ச ஐட்டங்களே இருந்தாலும், நல்ல பிடிச்ச ஐட்டங்களே இருந்தாலும் ஒரு 10 பானிபூரி 20 பானிபூரி சாப்பிடலாம், 50 60 பானிபூரி சாப்பிட முடியாது. ஒரு லிமிட், அதுக்கு மேல முடியாது, ஒரு லிமிட்டுக்கு மேல முடியாது. நல்ல ருசியான விஷயங்கள், வயிற்றுக்கு ரொம்ப ருசி, அருமையா இருக்கு. தீபாவளி பக்ஷன் எல்லாம் வீட்டுல அருமையா அம்மா பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு புடி புடிப்போம், ஒரு டப்பா ஃபுல்லா பண்ணி எல்லாம் காலி பண்ணுவோம்னா ஒரு 5 புடி, 4 லட்டு சாப்பிட்டோம்னா 5வது லட்டு சாப்பிட முடியாது இல்ல. எதுவுமே இந்த சாப்பிடக்கூடிய விஷயம் ஒரு லிமிட்டுக்கு மேல சாப்பிட போதும் என்று சொல்லக்கூடிய ஒரே விஷயம் அது மட்டும்தான், சாப்பாடு மட்டும்தான். ஆனா பசித்தவருக்கு உணவளிக்கக்கூடிய இன்பம் இருக்கின்றது, அது சந்தோஷம். அதனால்தான் இன்னைக்கு நம்ம இன்னைக்கு அன்னதானத்தை, இன்னைக்கு நம்ம இந்த சிவபெருமானை பார்க்கறதுனால நமக்கு அன்னதான பாக்கியமும் நமக்கு எல்லாம், அன்னம் கொடுத்த மற்றவங்களுக்கெல்லாம் அந்த வண்ணம் பாலிக்கும் வைபவத்தை கொடுக்கக்கூடிய பாக்கியமும் நமக்கு எல்லாம் கிடைக்கும். தானத்துல சிறந்தவன் கர்ணன் தெரியும் இல்லையா? அவர் இறந்த பிறகு சொர்க்கத்துக்கு போறோம்னா சொர்க்கலோகத்துல பசி எடுக்குதான், அவருக்கு பயங்கர பசி எடுக்குதான் கர்ணனுக்கு, கொடைவள்ளல் கர்ணனுக்கு பசி எடுக்குது. அப்போ அங்க சாமிகிட்ட கேட்கிறாங்க, ஏங்க எனக்கு பசி இவ்வளவு பசி எடுக்குது, ஏன் இவ்வளவு பசி எடுக்குது அப்படின்னு கேட்கிறப்போ, ஒண்ணும் இல்ல, உன் பசி அடங்கணும் அப்படின்னு சொன்னாக்கா நீ ஒரு விஷயம் பண்ணா சரியா போயிடும் அப்படின்னா. என்ன, உன்னுடைய ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லையா, ஆள்காட்டி விரலை எடுத்து உன் வாயில வச்சுக்கோ அப்படின்றான். ஆள்காட்டி விரலை எடுத்து வாயில வச்சுட்டா கர்ணனுடைய பசி தீர்ந்துருச்சு.
ஏங்க என்ன விந்தை இது அப்படின்னு கேக்குறாங்க. ஒண்ணும் இல்ல, நீ எல்லா தானம் பண்ணிருக்க, திடீர்னு வந்தவங்களுக்கெல்லாம் குளிச்சுட்டு இருக்கிறப்போ ஒருத்தர் வந்து கேட்டாருன்னு இடது கையின்னு வலது கை பார்க்காம அப்படியே தங்க கிண்ணத்தை எடுத்து ஒருத்தருக்கு அப்படியே அள்ளி கொடுத்தார். உன்னுடைய கோட்டையே உடைச்சி சந்தன கட்டைய அப்படியே உடைச்சு கொடுத்துருக்க, எல்லா தானமும் பண்ணிருக்க, கேட்டவருக்கு இல்லைன்னு சொன்ன சாகர சமயத்தை கூட உன்னோட புண்ணியங்களை எல்லாம் கிருஷ்ணனுக்கு தாரவாத்து கொடுத்துட்ட, ரத்தத்தினால எல்லாம் பண்ணிருக்க. ஆனா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீ பண்ணலப்பா. யாருக்கு ஒருவேளை சாப்பாடு போடல, வந்தவனுக்கு ஒருவேளை சாப்பாடு போடல. ஆனா ஒரு நாள் உங்ககிட்ட வந்து கேட்டாங்க, இங்க அன்னசத்திரம் எங்க இருக்குன்னு ஒருத்தர் வந்து கேட்டாங்க. அதோ அங்க இருக்கு பாருன்னு கை காமிச்சாரு. அவன் அங்க போய் வயிறார சாப்பிட்டுட்டு, நீ கர்ண மகாராஜா தயவுனால நல்லா வயிறார சாப்பிட்டேன் அப்படின்னு அவன் சொன்னான். அந்த புண்ணியம் உனக்கு கிடைச்சிருச்சு, அதுதான் உனக்கு இப்ப பசி அடக்கிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சாப்பாடே போல அந்த ஒரு சின்ன விஷயம் பண்ணிட்டனால சாப்பிடுறதுக்கு ரூட் காமிச்சா கூட போதும், நமக்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு கர்ணனுடைய ஒரு கர்ண பரம்பரையா வந்த ஒரு சின்ன கதை இது. அதனால இதுல இருந்து நமக்கு என்ன புரியுது, என்ன வேணா எவ்வளோ எவ்வளோ சம்பாதிச்சாலும் எவ்வளோ விஷயங்கள் இருந்தாலும் கடைசியில எல்லாம் ஒரு ஜான் வயிற்றுக்காக. காலம் முழுக்க நம்ம பஞ்சம் இல்லாம, இந்த வருஷம் முழுக்க பஞ்சம் இல்லாம சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த அன்னாபிஷேகத்தை கண்டா, சோறு கண்ட இடம் சொர்க்கத்தை கண்டால், அந்த சோறு இருக்கக்கூடிய இந்த சோற்றை கண்டால், சிவபெருமான் வடிவனாக அந்த சோற்றை கண்டால் வருடம் முழுவதும் நமக்கெல்லாம் வயிறார உணவு கிடைக்கும், பசி தீரும், நமக்கு கஷ்டங்கள் தீரும். பசி பிணி என்னும் பாவின்னு சொல்லியிருக்காங்க ஔவையார். பசி என்பது பிணி, அந்த பிணி என்பது பாவின்னு சொல்லியிருக்காங்க. பசி பிணி என்னும் பாவி அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க. இருக்கிறதுலே மிக மிக கொடுமையான நோய் எது? பிணி என்று சொன்னால் நோய், பசி என்ற நோய் தான். அதனால பசி பிணியை போக்குவதற்கு கூடிய ஆதாரமாக இருக்கக்கூடியது அன்னம். அன்னம் என்று சொன்னால் சாதம், சோறு. அந்த சோறு இன்னைக்கு லிங்க ரூபமாக மாறி இருக்கின்றது. அந்த லிங்கத்திலே அந்த சிவபெருமானை சுற்றி அழகாக லிங்க அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை சுற்றி கோடிக்கணக்கான அரிசிகள் உள்ளே சேர்ந்து அந்த அரியாகிய சிவபெருமான் நமக்கு லிங்க ரூபத்தை நமக்கெல்லாம் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அதனால்தான் சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. உணவை வேஸ்ட் பண்ணக்கூடாது, குப்பை தொட்டியில கொட்டக்கூடாது. நமக்கு என்ன வேணுமோ தான் சாப்பிடணும். இவ்வளவு சோறை மீத்தி குப்பையில போட்டீங்கன்னா நமக்கு பாபம் வந்து சேரும். கொஞ்சம் நமக்கு என்ன வேணுமோ அந்த அளவுல சிறுக சிறுக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கல்யாண வீட்டுக்கு போனா என்ன பண்றதுன்னு தெரியல. 1000 ஐட்டம் 400 ரூபா 500 ரூபா ஒரு ஐட்டம் போடுறாங்க.